வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
தளபதி நற்பணி மன்றம் நடத்திய நன்கொடை நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. தளபதி நற்பணி மன்ற நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்குழு தலைவர் டத்து சின்னசாமி தகவல். தளபதி நற்பணி மன்றம் ஏற்று நடத்திய நன்கொடை நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றதற்கு தளபதி நற்பணி மன்ற நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்குழு தலைவர் ஜத்து சின்னசாமி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். இவ்விழாவில் கலந்து கொண்டு ஆதரவளித்த சிறப்பு பிரமுகர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் ஜத்து சின்னசாமி தங்களின் மனமார்ந்த நன்றியை புலப்படுத்தினார். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அனைவரும் அளித்து வரும் ஆதரவினால் இந்த சேவை நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இதன் மூலம் B40 பிரிவை சேர்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவியை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் அளித்த பேராதரவினால் மட்டுமே இது சாத்தியமானது. நீங்கள் கொடுத்த ஊக்கத்தாலும் ஆதரவாலும் தான் இம்முயற்சியை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்கள் தாராளமான மனப்பான்மைக்கும் சமூக அக்கறைக்கும் மீண்டும் ஒருமுறை எனது பாராட்டுகள். இந்த சேவை தொடர்ந்து சிறக்க டத்து சின்னசாமி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
நாங்கள் ஏறக்குறைய 10,000 ஸ்டிக்கர்ஸ் வெளியாக்கணும். மலேசியா முழுமைக்கும் இது சென்றிருக்கு. ஆக கிடைக்கப்பட்ட ஆதரவு, ஒத்துழைப்பு அனைத்தும் பிரமிக்கும் வகையில் உள்ளது. இது இந்த வட்டாரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. நிச்சயமாக இந்த வட்டாரத்தில் உள்ள மக்கள், இந்தியர்கள், நமது மொழி, நமது கலை, நமது கலாச்சாரம் ஆகியவற்றை காப்பதற்கு, இன்னும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் தேவை என தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழ் பள்ளிகளுக்காக நிதி திரட்டும் முயற்சியும் இந்நிகழ்வில் மேற்கொள்ளப்பட்டது. அதற்காக புத்தகங்களும் ஸ்டிக்கர்களும் விற்பனை செய்யப்பட்டன. தமிழ் பள்ளியின் வளர்ச்சிக்கு நமது ஆதரவு மிக அவசியம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது குழந்தைகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்பி தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் வளர்ப்பதற்கு துணை நிற்க வேண்டும் என டத்து சின்னசாமி கூறினார்.
அடுத்தடுத்த ஆண்டுகளில் அந்த பள்ளிக்கூடங்கள் என்னென்ன செய்யறாங்களோ போன்ற விவரங்கள் அனைத்துமே இதில் தெரிந்து கொள்ளலாம். என்னை பொறுத்தவரை ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த புத்தகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். 20 ரிங்கிட் தான், ஆனால் இதோட மதிப்பு உண்மையிலேயே பன்மடங்கு அதிகம். வாங்கி பாருங்க, படித்து பாருங்க. ஜோகூர் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளின் சரித்திரம் இதில் தெரியும். உங்களுடைய ஆதரவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
எதிர்காலத்திலும் இதுபோன்ற நிகழ்வுகளை நடத்தும் போது உங்களுடைய மேலான ஆதரவையும் ஆர்வத்தையும் எங்களுக்கு வழங்குவீர்களேயானால் நிச்சயம் இன்னும் பல மடங்கு சிறப்பாக செயல்பட நாங்கள் தயாராக இருப்போம் என ஜத்து சின்னசாமி குறிப்பிட்டார். உங்கள் தொடர்ச்சியான ஆதரவே எங்களின் பலம் எனவும் மேலும் அவ்வாறு தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.